சவுக்கு விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம அரியலூர் மாவட்டம் நரியங்குழி என்கின்ற ஊரில் தங்கமணி சாரோட வயலில் இருக்கிறோம். சவுக்கு வயல். இதுக்கு CH5 ரகம் நம்ம தான் கொடுத்தோம். இப்போ இதில் வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போ இது 6லேருந்து 7 மாதத்து கன்று தான் இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாகவும் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. ஆனால் ரகம் ஒன்று தான். இங்கே வந்து சத்து பற்றாக்குறை, இங்கே வந்து கொஞ்சம் சத்து கருங்கருன்னு இருக்குது. இப்போ இதுக்கு குச்சி ஒடிக்கிறதுக்காக, அதான் கவாத்து செய்கிறதுக்காக இப்போ இங்கே ஃபீல்டுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் சரியான பருவம். இந்த மாதிரி இருக்கிற சவுக்க விவசாயிகள் தங்களுடைய வயலையும் வந்து குச்சி ஒடிச்சு இந்த சவுக்கு பராமரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ. இது 6லேருந்து 9 மாதத்துக்குள்ளே கவாத்து குச்சி ஒடிச்சிடணும். ஒடிச்சிட்டா இன்னும் வீரியமாக போகும். நன்றி, வணக்கம். உங்களுடன் இயற்கை ஆர்வலர் R.PASUPATHI.